தமிழக அரசின் நிர்வாக சீர்கேடு, தூங்கி வழியும் பள்ளி கல்வித்துறை, அலைக்கழிக்கப்படும் அரசு பள்ளி மாணவிகள், கல்வித்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்ட பெற்றோர்கள். உத்தரமேரூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளை பெற்றோர்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் செயல்பட்டு வரும் மிக பழமையான அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் உத்தரமேரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1500க்கும் மேற்பட்ட ஒன்றாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவிகள் பயின்று வருகின்றனர். கடந்த ஆண்டில் இப்பள்ளியின் பழுதடைந்த கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து மேலும் சேதமானது. இந்நிலையில் தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை நிர்வாகம் பள்ளிகள் திறக்கப்பட்ட பிறகு பழுதடைந்த கட்டிடத்தை இடிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரசு பள்ளியில் மாணவிகளின் சேர்க்கை அதிகம் உள்ள பள்ளியாக உத்தரமேரூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. பள்ளியின் பழுதடைந்த கட்டிடங்களை அப்புறப்படுத்தி பள்ளியின் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தாமல் பள்ளி கல்வித்துறையின் அலட்சிய போக்கின் காரணமாக கோடைக்கால விடுமுறைகளுக்கு பிறகு கடந்த வாரம் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் திடீரென பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் கூட்டப்பட்டு பெற்றோர்களை அழைத்து 1 முதல் 12 வரையிலான மாணவிகளுக்கு சுழற்சி முறையில் அரை நாள் மட்டும் பள்ளிகள் இயங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர்கள் 2 மாதங்களில் காலாண்டு தேர்வு எழுதவுள்ள பள்ளி மாணவியர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாக கூறிய பள்ளி கல்வித்துறை அலுவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2 மாதங்கள் விடுமுறையின் போது வகுப்பறை கட்டமைப்பு பணிகளை முடிக்காமல் பள்ளி துவங்கிய பின் இதுபோன்று கூறினால் எங்கள் குழந்தைகளின் கல்வி எதிர்காலம் என்னவாகும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கூறுகையில், கடந்த 2 ஆண்டுகளாக பள்ளி கல்வித்துறைக்கு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் சேதமடைந்த கட்டிடங்களை அகற்றிடக் கோரி பலமுறை கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் தமிழக அரசிடமிருந்து எவ்வித உத்தரவுகளும் பிறக்கப்படவில்லை. பருவ மழைக்காலம் துவங்கவுள்ள நிலையில் அபாயகரமாக காட்சியளிக்கும் வகுப்பறை கட்டிடங்களால் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழ்ந்திடும் முன்னே தற்பொழுது சேதமான கட்டிடங்களை அகற்றிட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அலட்சியமாக தெரிவித்தனர். இதனால் பெற்றோர்கள் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுக்கு இடையே வாக்குவாதம் காரணமாக அரசு மகளிர் பள்ளியில் பரபரப்பு நிலவியது.